மாமா என் என் சரவணன் பிருந்தாவின் மகன் பிரதீப் பன்வேந்தன் அவர்கள் அசிஸ்டன்ட் ஆஃப் தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரீஸில் மிக சிறப்பாக பணியாற்றி இன்ட்ரெஸ்ட் நம்ம நாலேஜாக நிறையா செஞ்சிட்ருக்காரு. இப்போ அவரை மேடைக்கு அழைத்து சிறப்புரையாற்ற வேண்டுகிறேன். அது நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க. நீங்கள்
எல்லாருக்கும் வணக்கம், காலை வணக்கம். அப்பாவை பற்றி ஒரு பிரீஃப் கொடுத்தாங்க. மகுடஞ்சாவடியில் ஒரு மில் வச்சுருந்தாங்க, அப்புறமா லாஸ் ஆயிடுச்சு அந்த மிஸ்ஸில். அதுக்கப்புறமா அஞ்சு பேரும் வந்து இங்கே வந்து ஒரு எதுவும் இல்லாமல் தான் வந்தாங்க. அஞ்சு பிரதர்ஸ் வந்தாங்க. அப்புறமா அப்போ வந்து சுலோச்சனா பாட்டிமா, குழந்தைவேல் அவர்கள் குடும்பத்தார் தான் வந்து இல்லாதப்போ அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அஞ்சு பேருமே அவங்க சுய உழைப்பில் தட்டு தடுமாறி நிறைய இடத்துல வேலைக்கு இருந்து அதுக்கப்புறமா எல்லாருமே முன்னேறி வந்தாங்க. அதில் எங்கள் அப்பா வந்து என்ன சொல்கிறது, அதாவது ஒரு அப்பாட்டேருந்து ஒரு பையனுக்கு கிடைக்க வேண்டிய அந்த அரவணைப்பு வந்து எனக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருந்தாலும் அந்த இன்னர் ஃபோர்ஸ் ஒன்று இருக்கு இல்லையா, அதாவது இதை நம்ம செய்யணும், செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறது வந்து அவருடைய வேலைகள்னால அது எனக்கு என்ன ஊக்கமாக இருக்குது. நான் இப்போ வந்து ஒரு யூஜி முடிச்சிருக்கேன், பிஜி முடிச்சிருக்கேன். இப்போ வந்து NET exam assistant professor qualification முடிச்சுட்டு இப்போ வந்து பிஹெச்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன். திரைத்துறையிலையும் வேலை பார்க்குறேன். இப்போ என்னென்னா ஒரு இது வந்து ஒரு எஜுகேஷன் ஃபண்டு தான் கொடுத்துருக்கோம், படிக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்காக கொடுக்குறோம். அப்போ வந்து பாலாஜி அண்ணா வந்து பேச வந்தாங்க. அப்போ நான் வந்து சொன்னேன், சரி இது வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம் தான், செட்டியார் சமூகம், சரி ஓரளவுக்கு பேக்கப் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். அதனால் நான் என்ன யோசித்தேன், நான் பிஹெச்டி படிச்சிருக்கேன், தங்கச்சி வந்து சிஏ படிச்சிருக்காங்க, அவங்க முடிச்சிருக்காங்க, மனைவி வந்து நெட் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்காங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக போகலாம், அவங்க காஸ்டியூம் டிசைனில் முடிச்சிருக்காங்க. ஸோ நான் வந்து என்ன நினச்சேன், சரி இது வந்து ஒரு ஏற்கனவே யூஜி பிஜி எல்லாம் படித்த சமூகமாக தான் இருக்கும், அது ஒரு யூஜி வரைக்கும் படிக்க வச்சுருவாங்கன்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அண்ணன் வந்து ரியாலிட்டி சொன்னப்போ தான் தெரிஞ்சுது, இங்கே வந்து கல்வி, அதாவது பள்ளி படிப்பை முடிக்கிறதே இங்கேயே சிரமமாக இருக்குது, அப்போ நம்ம அதுக்கு தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். வந்து பார்த்தா தான் தெரியும் அத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறமா இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் என்ரோல் பண்ணுறவங்களுக்கு தான் இது வந்து போய் சேரணும்னு சொன்னாங்க. ஸோ ஒரு பிற்படுத்த ச பட்ட சமூகத்திலேயே இவ்வளோ ஒரு பின்தங்கின நிலை இன்னும் கல்வியில் இருக்குது. ஸோ இன்னுமே நிறையா சமூகங்கள் இருக்குது, அதுக்கும் சேர்த்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்து எங்கள் அப்பா அவரால் முடிஞ்சது வந்து அவரோட உழைப்புலேருந்து இந்த கல்விக்கு இப்போதைக்கு டொனேட் பண்ணியிருக்காரு. இது முழுக்க அவருடைய உழைப்பில் வந்த இதில் பண்ணியிருக்காரு. இப்போ அடுத்து நாம் நான் செய்யும் போது மொத்த தமிழ் சமூகத்துக்கும் செய்யணும்னு நினைக்கிறேன். அது கூடிய விரைவில் நடக்கும். அப்புறம் ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் செய்கிறோம். இப்போ பெரியாரே எப்பயுமே மக்கள் வந்து நம்ம ஒரு ஒரு அடையாளத்தை பேசும்போது ஒரு நம்ம வந்து ஒரு ஆதிக்கத்தின், நான் ஒருத்தனை அடிக்கணும் ஆதிக்கம் பண்ணணுன்னா தான் நம்ம வந்து ஒரு அடையாளத்தை சொல்லி பேசுறது தப்பு. இங்கே வந்து நம்ம உரிமைக்காக நான் மேலே வரணுங்கிறதுக்காக ஒரு அடையாளத்தை சொல்லி பேசுறது தப்பு இல்லை. பெரியார் போய் அவருடைய விளக்க கூட்டங்களே வந்து எல்லா ஜாதி சங்க மாநாட்டத்தையும் தான் கலந்துக்கிட்டாரு. ஸோ எந்த கூட்டத்தையும் ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம பயன்படுத்தலாம். ஏற்றத்தாழ்வு இங்கே இருக்க முன்னேறணும், ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கு தான் நம்ம பயன்படுத்துகிறோம். யாரையும் வந்து மேலே கீழேன்னு சொல்கிறதுக்காக பயன்படுத்தலை. அப்படி இருக்கும்போது அந்த பர்பஸ்லேயே போகணும் இந்த சங்கமும் எப்பயும். வேற ஜாதி சங்கங்கள் அவங்க அரசியலுக்காக பண்ணுற எந்த விஷயங்களும் இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்துலேருந்து எப்பயும் நடந்ததில்லை, நடக்கவும் கூடாது. இதே மாதிரியே ஒரு ஃபோக்கஸ்டாக கொண்டு போகணும். அப்புறம் ஆர்கனைஸ் பண்ண விழா குழுவினருக்கு ரொம்ப நன்றி. இது எல்லாமே ஒரு இப்போ ஒரு அறுபத்தி ஆறு வருஷம் ஆகுது. இத்தனை வருஷம் இருந்தவங்களும் அவங்கவுங்களால முடிஞ்சதை செஞ்சுருப்பாங்க. இருந்தாலும் ஒரு எஃபர்ட் எடுத்து இவ்வளோ தூரம் எல்லாருமே சேர்ந்து கல்விக்கு ஒன்று செய்கிறோம், அவங்க முதியோர்களுக்கு ஒன்று செய்கிறோன்னு ஒரு ஒரு பத்து பேர் அதுக்கு பிளான் பண்ணி அவங்க டைம் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு வீட்டுக்கு வந்து கேட்டு ரொம்ப பெரிய ப்ராசஸ்ஸு. அதெல்லாம் செஞ்சதுக்கு விழா குழுவினருக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி. ஆ ஆ ஆ சொல்லிட்டேனே.
தலைவர் பாலாஜிக்கு அவர் நன்றி.
பாலாஜி அண்ணாக்கு குறிப்பிட்ட முறையில் ரொம்ப வாழ்த்துக்கள். என்ன இருந்தாலும் ஒரு டீம் லீடு தான் எல்லாத்தையும் எடுத்து செஞ்சு போகணும். எல்லாத்துக்கும் எண்ணம் இருக்கலாம், எண்ணத்தை வந்து ஒருங்கிணைக்கிறது வந்து ஒரு ஆள் தான் ஒருங்கிணைக்க முடியும். அதுக்கு பாலாஜி அண்ணாக்கு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அவர் இன்னொன்று வந்து ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணியிருக்காரு. ஒரு இப்போ வந்து அடுத்து வரவங்க அவங்க என்னப்பா செய்யறது, இதுக்கு மேலே நான் என்ன செய்ய முடியுன்ற மாதிரி ஒரு ஒம்பது திட்டத்தை போட்டார். அடுத்து வரவங்க வந்து இன்னும் என்ன ஏதாவது புதுசாக இருந்தால் நூக்கன் கார்னர் தேடி தான் அவங்க வந்து ஒரு திட்டத்தெல்லாம் நிறைவேற்ற வேண்டியது வரும். பெஞ்ச் மார்க் செட் பண்ணதுக்கு பாலாஜி அண்ணாக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.